நடிகர் அஜித்குமார் நடிப்பில் வரும் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள படம்தான் குட் பேட் அக்லி. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ள இந்த படத்தில் அஜித்துடன் பிரபு, சிம்ரன், அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, த்ரிஷா என பலர் நடித்துள்ளனர். படம் இன்னும் மூன்று நாட்களில் வெளியாக உள்ளதனால் படத்திற்கான டிக்கெட் முன்பதிவு வேகமாக நடைபெற்று வருகிறது. இப்படியான நிலையில் படத்தின் ட்ரெய்லர் சாதனை படைத்துள்ளது. அதாவது குட் பேட் அக்லி படத்தின் அறிவிப்பு வந்ததிலிருந்து படத்தின் ஒவ்வொரு அப்டேட்டும் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. அதாவது படத்தினுடைய முதல் அறிவிப்பான டைட்டிலிருந்து படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரை அடுத்தடுத்து அப்டேட்கள் என அனைத்துமே ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. இதில் படத்தின் டீசர் ரசிகர்களை உலக அளவில் கவர்ந்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டீசர் மட்டும் முப்பத்தி இரண்டு மில்லியன் பார்வையாளர்களை கவர்ந்து யூடியூப் தளத்தில் சாதனை படைத்துள்ளது. இதன் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகமான பார்வையாளர்களை கடந்த டீசராக இந்த டீசர் அமைந்தது. இது மட்டுமில்லாமல் டீசரை ரசிகர்களுக்காக tamilnadu முழுவதிலும் உள்ள பல்வேறு திரையரங்குகளில் ரசிகர்கள் கண்டு களித்தார்கள். குறிப்பாக டீசர் ரிலீஸ் தினத்திலேயே ரசிகர்கள் தியேட்டரை திருவிழா மைதானம் போல மாற்றிவிட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். டீசரை கொண்டாடிய ரசிகர்களுக்கு ட்ரெய்லர் தீபாவளியாக மாறியது. ட்ரெய்லரில் இடம்பெற்ற அஜித்தினுடைய முந்தைய படங்களுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருந்தது. குறிப்பாக ஒத்த ரூபாயும் தாரேன் என்ற பாடல் இடம்பெற்றது எல்லாம் மாசாக மாறிப்போனது. இந்த நிலையில் ட்ரெய்லரை மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் முப்பத்தி ரெண்டு மில்லியனுக்கு அதிகமான பார்வையாளர்களை கடந்துள்ளது. இதை படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் Tamil சினிமாவில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக பார்வையாளர்களை கடந்த ட்ரெய்லர் என்ற சாதனையை படைத்துள்ளது. இதற்கு முன்னர் விஜய்யின் லியோ படத்தின் ட்ரெய்லர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி ஒரு மில்லியன் பார்வையாளர்களை கடந்திருந்தது. இதன் மூலம் அதிக பார்வையாளர்களை கடந்த ட்ரெய்லராக லியோ இருந்தது. இப்போது முதலிடத்திற்கு அஜித்தின் குட் பேட் அக்லி படம் வந்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.